ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
பாட்டப்பத்து அருள்மிகு ஸ்ரீ நெல்லை விநாயகர் திருக்கோயிலில் அருள் தரும் மணியோசை.
நேரம் காலை ஏழு மணி.
இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி கீழ் நோக்கு நாள். திதி பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து மணி வரை ஏகாதசி, பின்பு தேய்பிறை துவாதசி. நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தொன்பது மணி வரை பூராடம், பின்பு உத்ராடம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இறைவன் திருவருளால் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வாழ்த்துகிறோம்.